வணக்கங்க, இது Angalamman sathya வீடியோ. இப்போ நீங்கள் திருவண்ணாமலையோ இல்லை மலையனூரோ போகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அங்கே போகிற வழிகளில் நீங்கள் பார்க்கலாம், கிரிவல பாதையிலையும் பார்க்கலாம். அது மாதிரி மலையனூரில் அமாவாசை நாட்களில் பாருங்களேன், வயசானவங்க ரொம்ப எந்த வேலைக்கும் அவங்களால போக முடியாது. ரொம்ப வயசானவங்க, ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, கற்பூரங்கள் விற்பாங்க. கற்பூரம் விற்கிறத நீங்கள் பார்த்துருக்கலாம். இப்போ நீங்கள் ஒரு ஆள் வந்து திருவண்ணாமலை போகிறீங்க அப்படின்னா ஒரு குறைஞ்சபட்சம் நான் சொல்கிறது போயிட்டு வர்றதுக்கு சென்னையிலேருந்து போயிட்டு வரீங்கன்னா கூட பஸ் பேரே ஒரு ஐநூறுரூபா வரையில் ஆகலாம். முந்நூறுலேருந்து ஐநூறுரூபா வரையில் ஆகலாம். அப்புறம் நீங்கள் சாப்பாடு அப்படி இப்படின்னு செலவு பண்ணால் கூட ஒரு ஆளுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு ஆறுநூறு எழுநூறுபாயாவது ஆகும். அதே போல் தான் மலையனூருக்கும் நீங்கள் போயிட்டு வரும்போது அப்படி போயிட்டு வர்றது இவ்வளோ செலவு பண்ணி நம்ம போகிறோம். ஆனால் அதில் நம்மளுக்கு ஒரு மன திருப்தி வரணுன்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த மாதிரி வயசானவங்க கற்பூரங்கள் விற்கும்போது ஒரு ஒரு ஆட்களிடமும் ஒரு பத்து பத்து ரூபாய்க்கு நீங்கள் வியாபாரம் பண்ணுங்கள். ஒரு ஒரு நூறுரூபாய்க்கு கூட கற்பூரம் வாங்குங்க, ஒன்றும் தப்பே இல்லைங்க. அந்த வயசானவங்களுக்கு நீங்கள் அது ஒரு உதவி செஞ்ச மாதிரியும் இருக்கும். அந்த உதவியை நீங்கள் சும்மா செஞ்ச மாதிரி கூட இருக்காது, உங்களுக்கு கற்பூரம் வந்துடும். அந்த கற்பூரங்களை கொண்டு வந்து ஒரு டப்பாவில் போட்டு வைங்க. போட்டு வச்சுருந்து இப்போ நீங்கள் சுற்றி போடுறீங்க, இப்போ உங்கள் வீட்டில் யாருக்காவது உடம்பு சரியில்லை சுற்றி போட சொல்கிறாங்க, இல்லை குழந்தைங்களுக்கு திருஷ்டி ஆகி போச்சுன்னா சுற்றி போட சொல்கிறாங்க அப்படின்னா அந்த கற்பூரத்தை எடுத்து நீங்கள் வந்து சுற்றி போட்டிங்கன்னா உங்கள் திருஷ்டி மொத்தமும், ஏன்னா மலையனூர் எல்லைக்குள்ளே வாங்குகிற கற்பூரத்துக்கு என்றைக்குமே அந்த சக்தி அதிகம், பவர் அதிகம் நீங்கள் கடைகளில் வாங்குகிற கற்பூரத்தை விட. அதே மாதிரி தான் திருவண்ணாமலையம். திருவண்ணாமலைன்றது புண்ணிய பூமி, அண்ணாமலையார் வாழ்கின்ற இடம். அந்த இடத்துல நீங்கள் ஒரு உதவி மண்பா மனப்பான்மையோடு அந்த கற்பூரத்தை வாங்கிட்டு வந்து நீங்கள் வச்சுருந்து நீங்கள் என்ன பண்ணலான்னா, வீடு துடைச்சிட்டு வெள்ளிக்கிழமை நாட்களில் வீடு துடைக்கும் போது அந்த கற்பூரங்களை தூள் செய்து அதை வீடு முழுக்க தூவி விடலாம். இல்லை அதை துடைக்கிற தண்ணியில் கொஞ்சம் உப்பு போட்டு கற்பூரத்தை கொஞ்சம் நசுக்கி போட்டு நீங்கள் துடைச்சிங்கன்னா உங்களோட அந்த உங்கள் குடும்பத்தில் ஏதாவது கெட்ட ஒரு விஷயங்கள், அந்த கெஸ்ட் கெட்ட இது இருந்தால் கூட அது வந்து விலகி ஓடிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி நீங்கள் மனமும் அப்படி ஒரு நறுமணமாக இருக்கும். அந்த வெள்ளிக்கிழமை நாட்களில் நீங்கள் அதுக்கு முன்னால் வந்து நீங்கள் அசைவம் செஞ்சுருந்தா கூட உங்கள் வீட்டில் அந்த வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அப்படி ஒரு கமகமன்னு அந்த ஒரு வாசனை வரும். அந்த கற்பூரத்தை நீங்கள் பயன்படுத்தி வீடு துடைக்கலாம், இல்லை அதை தூள் செய்து வீடுக்கு முழுக்க தூக்கலாம். வெள்ளிக்கிழமையில் தூவினீங்கன்னா அந்த வீடே கற்பூர வாசனையாக அப்படியே ம கம கமன்னு இருக்கும். உங்கள் லாக்கரில் வைக்கலாம். அந்த மாதிரி நீங்கள் ஒரு ஒரு கற்பூரத்தை அப்படிலாம் பயன்படுத்தலாம். அது உங்களுக்கு புண்ணியத்தையும் தேடித்தரும், ஒரு வயதானவங்களுக்கு உதவி செஞ்ச புண்ணியத்தையும் தே.